வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை, விண்ணை தொடும் யோகம் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சியால் ஏற்பட போகிறது. பூர்வ புண்ணிய பலத்தால் அந்த பலம் என்பது உங்களுக்கு யோகமாக, வரமாக, அதிர்ஷ்டமாக கிடைக்கப் போகிறது இந்த 2025 வருடம். இன்றைய பதிவில் sani peyarchi பலன்கள் தான் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் 2025 வருடத்துடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இரண்டும் உங்களுடைய இரண்டு கண்கள். அதில் சளைத்தவர்கள் அல்ல நீங்கள், சரிங்களா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பார்வை உங்கள் மீது இப்போ விழுந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா கும்ப ராசியில் இருக்கிறாரு இந்த சனி பகவான். சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி திறமை, முயற்சி, உழைப்பு அனைத்தும் இருந்தாலும் அதற்குண்டான வெற்றி, லாபம், வாய்ப்பு கிடைக்காமல் போனது. காரணம் சனி பார்வை தான். அந்த சனி மார்ச் 29 பயிற்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போகிறார். ஸோ சனி பார்வையிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறீர்கள். ஸோ முடிஞ்சது. இனிமே வாழ்க்கையில் முட்டுக்கட்டை இருக்காது, சரிங்களா? தொட்ட காரியம் தொடங்கும் உண்டு. இப்போது ஐந்தாம் வீடு அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானங்க, சரிங்களா? அப்படி பார்க்கும்போது சனிவான ஐந்தாம் வீடு, அதை இருக்கின்ற இடத்த விருத்தி பண்ணுவார், அள்ளி கொடுப்பார் இருக்கின்ற இடத்த வீட்டுக்கு. இப்போ ஐந்தாம் வீடுன்றது காதலை குறிப்பது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காதல் கைகூடும். சரி, காதல் இல்லைங்க அப்படின்னா திருமணம் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையை கரம் பிடிப்பீர்கள். திருமண தடை நீங்குது, சரிங்களா? திருமண யோகம் இருக்குது. அடுத்து குழந்தை பாக்கியம். ஐந்தாம் வீடு குழந்தை பாக்கியத்தை குறிப்பது. பிள்ளை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகள் வழியில் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை எதிர்பார்க்குறீங்க, அது நடக்கும். பிள்ளைகளை நினச்சி ஏதாவது ஒரு மன வருத்தம் வந்தால் சரியாக போகும், சரிங்களா? பிள்ளைகளுடைய ஆதரவு கிடைக்க வாய்ப்புண்டு. அதுக்கடுத்து கலையால் கௌரவம் கிடைக்கும். நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு கலை, ஒரு வித்தை, அதனால் பாராட்டு, பெயர், புகழ், கௌரவம் போன்ற கிடைக்கும். சினிமா ஊடகங்களில் திடீர்னு பிரபலமாகக்கூடிய யோக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ புதிய வேலையில் பதவி உயர்வுகள் தேடி வரும். ஸோ இந்த தான் நல்லது நடக்கும். அதே போல் சனிக்கு பார்வை பலன் உண்டு. 3, 7, 10. ஸோ பார்க்கின்ற இடத்த பார்த்து கட்டுப்படுத்திடுவார். அப்போ மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்க்குற உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஏழாம் வீடு. அப்போ தவறான நண்பர்கள், தவறான உறவுகள் அவர்களெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். ஸோ உறவுகளுடைய மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு.
வாழ்க்கை துணை வழியில் இருந்த கஷ்ட நஷ்டம் கொஞ்சம் குறையும். வாழ்க்கை துணையாலே சில பிரச்சனை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் அது மாறும். அடுத்து ஏழாம் முறையாக கன்னிராசியை பார்க்குறாரு. உங்களுடைய விருச்சிகத்திற்கு அது 11ஆம் வீடு. இப்போ கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். சில பேர்த்துக்கு சில குறுக்கு வழியில் பண லாபங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. பணத்துக்காக, சொத்துக்காக, பங்குக்காக, ஷேருக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் சண்டையினுடைய முடிவு காலகட்டம் இது. உங்களுக்கு சமாதானமாக லாபமானதாக அது முடியும். அடுத்து 10ஆம் பார்வை அப்படின்றது இரண்டாம் வீடான தனுசில் பதியுது. உங்களுடைய விருச்சிகத்துக்கு ரெண்டாம் வீடு தனுசு. ஸோ குடும்ப ரீதியான சில பொறுப்புகள், கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் புதிய வரவுகள் கிடைக்கலாம். ஆனால் குடும்பத்தில் நல்லா புரிஞ்சுங்க, பழைய சொத்துக்களை புதுப்பிப்பது அல்லது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது போன்றவை ஏற்பட வாய்ப்புண்டு. தங்க நகை பராமரிப்பு இல்லை அடமானத்தில் போன தங்க நகை மீட்டெடுக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். கார், வண்டி, வாகனம் பழுது பார்க்க வேண்டிய சூழல் உருவாகலாம். சரிங்களா? ஸோ கல்விக்காக கொஞ்சம் மெனக்கெட வேண்டிய விஷயம் இருக்கும். படிப்பிற்காக சில செலவுகள் அதிகமான முறையில் செய்ய வேண்டியது இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஆனால் இதெல்லாம் தாண்டி ஐந்தாம் வீடு அதிர்ஷ்டஸ்தானம், வெற்றி ஸ்தானம். ஸோ உங்களுடைய பெயரை மாற்றக்கூடியது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய முயற்சிக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடைத்து மிகப்பெரிய வெற்றியை தொடுவீர்கள். அது சினிமா, அரசியல், வேலை, தொழில் எதுவாயினும் உங்களுடைய பெயர் ஓங்கும். உங்களுக்கென்று தனித்துவமான ஒரு அடையாளத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் உருவாக்குவீங்க. தனி குடும்பம், தனி அடையாளம், தனித்துவமான தொழில், தனித்துவமான வேலை, தனித்திறமையை அனைத்தையும் வெளிப்படுத்தி நீங்கள் யாரென்று இந்த உலகத்திற்கு நிரூபிப்பீர்கள். தனியாக உங்களுடைய பெயர் எல்லா பக்கமும் தெரிய வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு உச்ச பெயர் புகழோடு இருப்பீங்க. அதுக்கு எந்த மாற்று கருத்தும் சனிவான் அதற்கு வழிவகுத்து கொடுக்குறாரு. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான தர்மங்கள் மற்றும் கோயில்களில் உழவார பணி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.